நந்தவனம் என்ற அழகான காட்டில் சோனா குருவி மாதுளை விவசாயம் செய்து வந்துச்சு. சோனா குருவி அதில் வரும் வருமானத்தை வைத்து தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்துச்சு. சோனாவோட மாதுளை தோட்டத்தில் விவசாயம் முன்பை விட அமோகமாக இருந்ததுனால சோனா குருவி நல்ல லாபத்தை ஈட்டி வந்துச்சு. நான் வேற பெரிய வெள்ளம் வந்து நம்ம விவசாயத்தை கெடுத்துருமோன்னு நினச்சேன். அப்படி எதுவுமே நடக்காதனால நமக்கு நல்ல லாபம் கிடைக்கிது. இப்படியே இந்த லாபம் கொஞ்ச நாள் கிடச்சிச்சின்னா நான் இந்த வருஷத்துக்கான நல்ல லாபத்தை ஈட்டிடுவேன். இப்படி சோனா குருவி பேசி கொண்டிருக்கும்போது மிட்டுக்கிளி சோனாவோட தோட்டத்துக்கு வந்துச்சு. எப்படி இருக்க மிட்டு? நல்லா இருக்கியா? வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? ஆமாம் சோனா, வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்கோம். உன்னுடைய மாதுளை தோட்ட விவசாயம் எப்படி போகுது? ஆமாம் மிட்டு, உனக்கே நல்லா தெரியும், போன வருஷம் மழை வெள்ளத்தில் என்கிட்ட மாதுளை தோட்டம் எப்படி அழிஞ்சு போச்சுன்னு. முன்பு இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்ல மிட்டு. சரி சோனா, இப்போ எனக்கு 2 கூடை நிறைய மாதுளம்பழம் வேணும். இந்த அதுக்கான பணத்தை பிடி என்று கூறிய மிட்டுக்கிளி மாதுளம்பழத்திற்கான பணத்தை சோனாவிடம் கொடுத்துச்சு. மிட்டு, நீ தொடர்ச்சியாக என்கிட்டயே மாதுளம்பழம் வாங்குறனால உனக்கு 2 கூடைக்கு பதிலாக 3 கூடையாக தரேன். இல்லாத பறவைகள் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் உதவுங்க என்று கூறிய சோனா குருவி 3 கூடை நிறைய மாதுளம்பழங்களை மிட்டு கிளிக்கு கொடுத்துச்சு. ஆமாம் சோனா, உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம காட்டுக்கு ஒரு திருட்டு காகம் வந்திருக்கு. அது மற்ற பறவைகளை ஏமாற்றிக்கிட்டு தெரியுது. அதுக்கிட்ட கொஞ்சம் நீ ஜாக்கிரதையாக இரு. இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு உங்ககிட்ட மாதுளம்பழம் வாங்கிட்டு போகலாம்னு தான் வந்தேன். சரி சோனா, நான் போயிட்டு வரேன் என்று கூறிய மிட்டு கிளி அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. அச்சச்சோ, இப்போதான் எந்த பிரச்சனையும் வரலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எதுக்கும் இந்த காகத்துக்கிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்படியே 2 நாட்கள் கடந்து சென்றுச்சு. சோனா குருவி தன்னோட தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது மிட்டுக்கிளி சொன்ன அந்த கோரிக்காகம் அங்கே வந்தது. அச்சச்சோ, இந்த காகத்தை தான் மிட்டுக்கிளி கூறியது என்று நினைக்கிறேன். எதுக்கும் இதுகிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது சோனா குருவி. காகமே, யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்?
குருவியே, உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். உன்னுடைய பேர் சோனா தானே? என்னுடைய பேர் கோரி. பசின்னு யார் உணவு கேட்டு வந்தாலும் நீ கண்டிப்பாக உதவி செய்வேன்னு சொன்னாங்க. எனக்கும் இப்போ ரொம்ப பசிக்குது, உன்னால் உதவி செய்ய முடியுமா? அச்சச்சோ காகமே, நான் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறேன். இந்தா, இந்த மாதுளை பழத்தை உடனே நீ சாப்பிடு என்று கூறிய சோனா குருவி கோரிக்காகத்திற்கு மாதுளம்பழங்களை சாப்பிடுவதற்கு கொடுத்துச்சு. எனக்கு என்னமோ இந்த காகத்து மேலே சந்தேகமாக இருக்குது. இது உண்மையாக பசியாக இருக்கா இல்லை ஏமாத்துதான்னு கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிறணும் என்று நினைத்த சோனா குருவி கோரிக்காகத்திடம் இப்படி கூறியது. காகமே, நான் பாலை அடுப்பில் வச்சுட்டு வந்தேன். அது பொங்குனாலும் பொங்கிரும். நான் அதை போய் அமர்த்திட்டு வரேன். அது வரைக்கும் என்னோட தோட்டத்தை பார்த்துக்கிறியா? சோனா, நான் கண்டிப்பாக உன்னோட தோட்டத்தை பார்த்துக்கிறேன். எனக்காக உணவெல்லாம் கொடுத்துருக்க, உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா என்ன என்று கோரிக்காகம் கூறியவுடன் சோனா குருவி அங்கிருந்து சென்றது. இதுதான் சரியான சந்தர்ப்பம். இந்த காகம் திருட்டு காகமா இல்லை நல்ல காகமான்னு கண்டுபிடிக்கணும் என்று கூறிய சோனா குருவி ஒரு மரத்தின் பின்னாடி ஒளிந்து அந்த காகம் என்ன செய்கிறது என்று பார்த்து கொண்டிருந்துச்சு. சோனா குருவி, போயும் போய் என்னைய போய் நம்புற பார்த்தியா? இதிலிருந்தே நீ எவ்வளவு முட்டாளுன்னு தெரியுது. இரு, நான் உடனே இந்த அனைத்து மாதுளம்பழங்களையும் திருடிச் செல்கிறேன் என்று கூறிய கோரிக்காகம் அந்த அனைத்து மாதுளைகளையும் பறித்து கீழே போட்டுச்சு. திருட்டு காகமே, உதவி செய்த எனக்கே துரோகம் செய்கிறியே, இரு உன்னைய வெளுத்து கட்டுறேன் என்று கூறிய சோனா குருவி அந்த காகத்திற்கு மறக்க முடியாத தண்டனையை அளித்தது.